அடுத்த இதில் வந்து வேற்றுமை அணினா என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வேற்றுமை அணி அப்படின்னா என்னென்னா, ஒரு பொருளை எடுத்து அந்த பொருளுக்கும் இன்னொரு பொருளுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையை முதல்ல நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த ஒற்றுமை இருந்தாலும் ஒரு சில இதில் அதை வேறுபடுத்தி காட்டுறது. ரெண்டு பொருளை எடுத்துட்டு அதில் இருக்கிற ஒற்றுமையை கூறி அவற்றில் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது தான் வேற்றுமை அணி. ஒரு ஒரு ரெண்டு பொருளை எடுக்கிறோம், அந்த ரெண்டு பொருளுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையை முதல்ல சொல்கிறோம். அதுக்கப்புறம் அதுக்கு இடையே உள்ள வேற்றுமையை வேறுபடுத்தி காட்டுறது. இந்த ரெண்டும் இதில் ஒற்றுமையாக இருந்தாலும் இதில் ரெண்டும் வேறுபட்டு இருக்குது அப்படின்னு வேறுபடுத்தி காட்டுறது தான் வேற்றுமை அணி. பாருங்க, தேன் வெள்ளை சர்க்கரை ரெண்டையும் எடுத்துக்கிறோம். தேன் வந்து இனிப்பு சுவையுடையது, வெள்ளை சர்க்கரையும் இனிப்பு சுவையுடையது. ஆனால் ரெண்டில் தேன் வந்து உடலுக்கு என்ன செய்யும்? நன்மை செய்யும். வெள்ளை சர்க்கரை வந்து உடலுக்கு தீங்கு செய்யும். தேன் உடலுக்கு நன்மை செய்யும், வெள்ளை சர்க்கரை உடலுக்கு தீங்கு செய்யும். அப்போ ரெண்டுக்குமே இடையே உள்ள ஒற்றுமையும் உண்டு, வேற்றுமையும் உண்டு. ரெண்டும் இனிப்பு சுவையுடையதுங்கிறது ஒற்றுமை, ஒன்று உடலுக்கு நன்மை செய்யும், இன்னொன்று தீங்கு செய்யுங்கிறதா இதுக்குரிய வேற்றுமை. இவ்வாறு வேறுபடுத்தி காட்டுறதான் வேற்றுமை. இப்போ பாருங்க, இதுல ஒரு திருக்குறள் இருக்கு பாருங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இத்திருக்குறள்ல முதல்ல நெருப்பு கொடுஞ்சொல் ஆகிய இரண்டு என்னது? சுடும் தன்மை உடையது. நெருப்பு ஒரு நெருப்பும் ஒருத்தரை வந்து திட்டி பேசுறது ரெண்டுமே வந்து என்னது? ஒருத்தரை காயப்படுத்துறதும் நெருப்பு ரெண்டுமே வந்து என்னது? சுடும் தன்மையுடையது. ஆனால் நெருப்பினால் சுட்ட காயம் வந்து காலப்போக்கில் என்ன செஞ்சிடும்? அதோட இது வந்து ஆறிடும், அந்த வ வடு கூட மறைஞ்சிரும். இப்பெல்லாம் நிறைய ஆயின்மெண்ட் வந்திருக்கு, வடு கூட மறைஞ்சிரும். ஆனால் ஒருத்தரை திட்டி பேசின வடு வந்து என்றைக்குமே மா ஆறாது. அப்போ ரெண்டுக்கும் இல்லை. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆர் உள் ஆறும். உள் ஆறும்னா என்னது? ஆறிவிடும். தீயினால் சுட்ட புண் ஆறிவிடும். ஆறாதே ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நாவினால் என்ன? ஒருத்தரை திட்டி பேசக்கூடிய வடு வந்து மாறவே மாறாது. இரண்டுக்குள்ள ஒற்றுமை சுடுதல். வேற்றுமை என்னது? ஒன்று ஆறும், இன்னொன்று ஆறாது. இதுதான் வேற்றுமை அணி.